Hello friends, Sindhu Bhairavi என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் அதிரடியான இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். சிவாவை சினேகா அடிச்சதுக்காக சினேகாவை சிந்து போட்டு நல்லா அடிச்சிட்டாங்க. இப்போ சினேகா வந்து இந்த விஷயத்தை வந்து சிவா கிட்ட அப்படியே சொல்லி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் சிந்து வந்து அந்த பாட்டி கெட்டப்பில் இருக்கிறதுனால அப்படி இப்படின்னு சொல்லி அப்படியே அமுச்சு விட்டதுக்கப்புறம் இப்போ சிவா குழப்பமாக இருக்கும்போது நான் தான் அடித்தேன், உன்னை யாராவது சண்டை போட்டால் நான் யாராக இருந்தாலும் அடிச்சு போடுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சிந்து சொல்கிறாங்க. அதை பார்த்து சிவா ரசித்து சிரிக்கிறாரு. வீட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அன்னபூர்ணியும் ஆறுமுகமும் உட்காந்துருக்காங்க. அந்த இடத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா பைரவி வராங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏற்கனவே ஆறுமுகத்திட்ட சொன்ன எல்லா விஷயத்தையும் சொல்லி அந்த நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி இப்போ கண்டிப்பாக பார்த்தோம் அப்படின்னா காயத்ரியை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்ட எசைக்கு தான் இந்த எல்லா வேலையும் செஞ்சுருக்கணும், அதுக்கு மகா அத்தை தான் பிளான் போட்டு கொடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா செழியனை வந்து சம்பத் மாறன் கடத்தலை அப்படிங்கிறதுக்கு ரொம்ப ஆதாரமாக இந்த விஷயத்தெல்லாம் சொல்லும்போது இப்போ பார்த்தோம் அப்படின்னா அன்னபூர்ணி அந்த விஷயத்தில் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா இவங்க பேசிக்கிட்டு இருக்க எல்லா விஷயத்தையும் அந்த பக்கத்து எசைக்கு இருந்து அப்படியே ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா சஞ்சயை வச்சு நான் இது விசாரிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் இன்னொரு பெரிய ஹைலைட் என்னன்னா இவங்க பேசிக்கிட்டு இருக்க எல்லா விஷயமும் அந்த பக்கத்து இருந்து சிவாவும் சிந்துவும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த மொத்த கதையிலுமே இடியாப்ப சிக்கல்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இப்போ ஒரு பெரிய பிரச்சனையை இன்றைக்கான எபிசோடில் கொண்டு வந்திருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ பைரவி விருப்பம் இல்லாமல் ஆறுமுகம் தாலி கட்டியிருக்காரு. அதே நேரத்தில் பார்த்தோம்னா சிவாவோட விருப்பம் இல்லாமல் சிந்து வந்து ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்டாங்க. அதே போல் பார்த்தோம் அப்படின்னா காயத்ரியோட விருப்பம் இல்லாமல் இப்போ எசைக்கு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. மூணு கல்யாணமுமே பார்த்தோம்னா பெரிய ஒரு சிக்கலோடு நடந்திருக்கு. இப்போ ஒரு தீர்ப்பு தான் மூணு கல்யாணத்துக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ பேசுகிறாங்க. இப்போ பார்த்தா உங்களோட முடிவு என்ன அப்படின்னு பைரவி கேட்கும்போது இப்போ ரொம்ப தெளிவாக அன்னபூர்ணி என்ன சொல்கிறாங்கன்னா, இதெல்லாம் உண்மைன்னு தெரிஞ்சிருச்சுன்னா நான் வந்து காயத்ரியை இப்போ கண்டிப்பாக நான் வந்து செழியனோட சேர்த்து வச்சிருவேன், இந்த கல்யாணம் செல்லாதுன்னு சொல்லிடுவேன் அப்படின்னு சொன்னதுமே சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. விசாரிக்கிறேன்னு இப்போ பைரவி வந்து இந்த விஷயத்தை ஆறுமுகத்திலையும் சொல்கிறாங்க. என் விஷயத்தையும் அத்தை இந்த மாதிரி தான் முடிவு எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்த்தா அப்படியே ஆறுமுகம் அதிர்ச்சி ஆகிடுறாங்க. இதை கேட்ட எசைக்கு ரொம்ப பதறி போய் போய் மகா கிட்ட சொல்கிறாங்க. மகா எல்லாம் அதிர்ச்சி ஆனதுக்கப்புறம் நான் ஒரு திட்டம் சொல்கிறேன், அதை நீ செஞ்சிரு, அதுக்கப்புறம் யாராலும் உங்களை பிரிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக வேறு ஏதாவது ஒரு ஏதாவது கேவலமான ஒரு வேலையை சொல்லி தான் அந்த மாதிரி ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சது தான். அதே நேரத்தில் இந்த பக்கத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ சிவா வந்து வெளியூர் கிளம்புறாரு. அதாவது பார்த்தா கொடைக்கானல் போகணும் அப்படிங்கிற மாதிரி, ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கிளம்புறாரு. கிளம்பும்போது பார்த்தோம் அப்படின்னா சிந்துக்கிட்ட இந்த விஷயத்த சொல்கிறாரு. இங்கே பாரு, எங்கள் பெ பெரியம்மா என்ன முடிவு பண்ணுறாங்களோ அதே தான், நீ பண்ணது பொய் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா உன்னையும் அமுச்சு விட்ருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டு சிந்து அப்படியே அதிர்ச்சி ஆகுறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே பைரவி சொன்ன மாதிரி இப்போ சஞ்சய் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்து இந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ சஞ்சய்க்கு ஒரே அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னு கேட்டால் சஞ்சய் தான் வந்து எசைக்கிய கைக்குள்ளார போட்டு வச்சிருக்காங்கல்ல, இப்போ எப்படி அவங்க கண்டுபிடிப்பாங்க? ஆக மொத்தத்தில் பார்த்தோன்னா விசாரிக்கிறேன்னு சொல்கிறாங்க. அன்னபூர்ணி வந்து உட்காந்துருக்காங்க. இப்போ இந்த விஷயமா பேசிட்டு அங்கேருந்து எந்திரிச்சு போகும்போது ஆறுமுகத்திட்ட வந்து அப்படியே முறைச்சிக்கிட்டு போகிறாங்க. ரெண்டு பேத்துக்குள்ளார வந்து ஒரு மாதிரி பேச்சு நடக்குது. இனிமேல் உங்கள் வீட்டில் தான் வேலை, நான் வந்து விசாரிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆறுமுகம் வந்து எதுக்கு சஞ்சய் வீட்டுக்கு கூப்பிட்டீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அவர் வருவார், இந்த விஷயம் விசாரிப்பார் அப்படிங்கிற மாதிரி பைரவி சொல்கிறாங்க. அதோட அங்கேருந்து போயிடுறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சிவா வந்து கொடைக்கானல் போகணும் அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் விஷயமா கிளம்புறாரு. சிந்து வந்து நானும் கூட வருவேன்னு சொல்லும்போது வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
இருந்தாலும் பார்த்தோம் அப்படின்னா அப்படி இப்படி சொல்லிட்டு கடைசியில் இப்போ அன்னபூர்ணி சொன்ன அந்த முடிவுக்கு நீயும் தயாராயிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த விஷயத்தை மறுபடியும் ஞாபகப்படுத்தி மிரட்டி விட்றாங்க. இருந்தாலும் சிவா கிளம்புறாங்கல்ல, அதனால் குட்டியாக ரொமான்ஸ் பண்ணுறது ரொமான்ஸ் பண்ணுறதுக்காக சிந்து பக்கத்தில் போகிறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you for thanks for வாட்சிங்.